சூரியன் மறையும் பொழுது மழை வரப்போகிறது. மழை வந்தால் தாமரை மலரும், மழை வந்தால் இரட்டை இலை மலரும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அன்பு சொந்தங்களே, இயற்கையினுடைய சாட்சியாக நம் கண் முன்னால் இது நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எல்லோருக்குமே ஆச்சரியம். நேற்று வரைக்கும் கொளுத்தின வெயில், இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது எப்படி இந்த பருவநிலை மாறி இருக்கிறது என்று. பருவநிலையும் கூட மக்களுடைய மனதை பிரதிபலிக்கிறது. வருண பகவானும் கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த 4.5 ஆண்டுகள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்க பிடியில மாட்டி இருக்கின்றார்கள் என்பது இயற்கைக்கும் தெரியும். அருமை சொந்தங்களே, நமக்கு இன்னும் ஒரு 50-60 நாட்கள் தான் பாக்கி இருக்கு. முதல் கூட்டமாக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமாக மதுராந்தகத்தில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். நான் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய ஹெலிகாப்டரும் கூட அந்த இடத்துல லேண்ட் ஆகிருக்குது. திருவனந்தபுரத்திலிருந்து வர்றாங்க. திருவனந்தபுரத்தில் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மேயர் பொறுப்பேற்ற பிறகு அந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பொறுப்பேற்ற மேயரோடு உரையாடி விட்டு பிரதமர் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு சாதாரண கூட்டம் இல்ல. தமிழகத்தில் ஏப்ரல் 2026க்கு பிறகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக நடத்தக்கூடிய முதல் கூட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா தலைவர்களும் கூட ஒற்றுமையாக ஒற்றை இலக்கோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஒற்றை இலக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் உட்பட எல்லோரும் கூட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது ஏப்ரல் வரும், எப்பொழுது தேர்தல் தேதி வரும், எப்பொழுது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு செய்தித்தாளை திறந்து பார்த்தீங்கன்னா, நான் படிக்கின்ற காலத்தில் பார்த்திருக்க ஒரு 80% நல்ல செய்தியா இருக்கும், 20% கெட்ட செய்தியாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 மேலிருந்து ஒரு செய்தித்தாளை தினமும் திறந்து பார்த்தீங்கன்னாவே அது குற்றம், கொலைகள், கற்பழிப்பு, ஆணவ படுகொலை, ஊழல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் பொதுமக்கள் எந்த அளவுக்கு இழிவாக நடத்துறாங்க, இது மட்டும்தான் தினசரி செய்தியாக படித்து படித்து நமக்கே ஒரு நெகட்டிவிட்டி வந்துருச்சு. 4.5 வருஷமா இந்த ஆட்சியை பார்த்து பார்த்து, அவர்கள் செய்வதை பார்த்து பார்த்து நமக்கே ஒரு நெகட்டிவிட்டி வருது. அது எல்லாம் மாறணும், அது எல்லாம் மாறணும். ஒரு சாதாரண மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை வரணும், தன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு பாசிட்டிவிட்டி வர வேண்டும் என்றால் ஆட்சி மாறி நல்ல ஒரு ஆட்சி இங்கே வந்து அமர வைக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு மிக அற்புதமாக ஒற்றுமையாக ஆர்ப்பரியத்தோடு நம்முடைய தொண்டர்கள் எல்லோரும் இங்கே கலந்திருக்கின்றீர்கள். எல்லோரும் ஒன்னா வந்திருக்கிறீங்க. ஒற்றை இலக்கு நாம் தெளிவாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட ஒரு தீய சக்தியை இன்னும் தீய சக்தியாக மாற்றுவதற்கான வாக்கு. ஒரு வாக்கை கூட நாம் போட போவதில்லை, பொதுமக்களையும் போட விடக்கூடாது.